உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா.
சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்னு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோவில் நமது பன்னி பண்ணையில் ஒரு அஞ்சு உருப்படி விற்பனை செஞ்சுருக்கோம்னு. அதாவது ரெண்டாவது விற்பனை இது. முதல் விற்பனை வீடியோ எடுக்கலை, இது ரெண்டாவது விற்பனை. ஒரு மூணு ஆணு வந்து காய் அடித்தது. அதாவது உயிர் கறிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி இருக்கும். ஒன்று பெருசு, பெருசுன்னா ஒரு ரெண்டாவது ஈத்து ஈன் ஈண்டது நம்மக்கிட்ட. அது ஒரு எழுபது கிலோ எண்பது கிலோ அந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒன்று ஒரு வெள்ளை பொட்டை ஒன்று, அந்த வெள்ளையாக கிடக்கு பாருங்க, அது வந்து பொட்டை. அது ஒரு ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி இருக்கும். அஞ்சும் சேர்ந்து கொடுத்துருக்கு. இது விற்பனை முடிஞ்சுன்னா நல்ல வருமானம் தான், பரவாயில்லாத விற்பனை. நல்லா என்னத்தையோ உழைச்சதுக்கு ஊதியம் இருக்குன்னு ரொம்ப பேர் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா விற்பனை வீடியோ முடிஞ்சதையும் போடுங்க, விற்பனை செஞ்சதையும் போடுங்க, வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு தானே வீடியோ போட்டிருக்கேன். நண்பர்கள் யாருக்கும் வெள்ளை பன்னி குட்டி எதுவும் தேவைப்பட்டாலும் வளர்ப்பு குட்டி, செனை செனை பன்னி, கா குட்டி, அது இனப்பெருத்திக்காண்டி வாங்குகிற குட்டி எதுவும் தேவைப்பட்டாலும் நம்மகிட்ட கால் பண்ணுங்கள். உடனுக்குடன் நம்ம தகவல் கொடுத்துக்கிருக்கோம்னா. நன்றி, வணக்கம்.
ஹே.